தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், மூத்த வழக்கறிஞர் PriscillaPandian அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபமாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள், வரதட்சணை கொடுமையினால நிறைய பெண்கள் வந்து தற்கொலை செய்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் உங்கள் அனுபவத்தில் நிறைய இது மாதிரியான சென்சிட்டிவ் கேஸை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. அது மாதிரியான பாதிக்கப்பட்டவங்களுக்கு பக்கத்தில் நின்றுருக்கீங்க. பொதுவாக அந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி மேம் பார்க்குறீங்க? சமீப காலமாக அது ரொம்ப டாக்ஸிக்காக மாறின மாதிரியும் இருக்குது. நிறைய பேர் திருமணம் அப்படின்ற உறவுக்குள்ளே போகிறதுக்கே பயப்படுறாங்க. இப்போ ரிதன்யா விஷயங்கள்ல இருந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு உதாரணங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு விதமான பயத்தை கொடுக்குதா?
கண்டிப்பாக திருமணம்ன்றது ஒரு ஆணும் பெண்ணும் தங்களை வந்து இணைத்துக்கிட்டு ஒரு புது ஒரு புதிய குடும்பத்தை உருவாக்குவதற்காக தான் நமக்கு திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்தை இன்றைக்கு கொண்டு போகிறாங்க நம்மளுடைய முன்னோர்களும் சரி, நம்மளுடைய பேரண்ட்ஸும். பட் இன்றைக்கு அந்த பந்தமே ஒரு வினையாக ஒரு குடும்பத்தை வந்து சீரழிக்கக்கூடிய ஒரு பெண்ணின் உயிரை வந்து உயிர்கொள்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குதுன்னா அது நிச்சயமாக நம்ம வந்து ஏன் ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இது எதுக்காக அப்படின்னா, இன்றைக்கு சொசைட்டியில் இத்தனைக்கும் படித்த பிள்ளைங்க, நம்ம வந்து இப்போது ரீசெண்டாக ரித்தன்யா கேஸ் எல்லாம் வந்து நல்லா படித்த மகளாக இருக்காங்க. அப்போது அவங்க படித்த அந்த கல்வி வந்து அவங்களுக்கு உதவி கொடுக்கலையா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி எல்லாரும் மனசுலையும் இருக்குது. அப்போ படிக்காதவங்க தான் ஒரு தவறான டிசிஷன் எடுக்கிறாங்க, அப்போ அதுக்கு படிப்பு கல்வி நிச்சயமாக நம்மளுக்கு அவசியம் அப்படின்ட்டு பழைய காலங்களில் தற்கொலைக்கு நம்ம அது ஒரு காரணமாக சொன்னோம். பட் இந்த காலத்தில் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து அந்த ஃபேமிலியில் சர்க்கம்ஸ்டன்ஸும் அவங்களுக்கு வந்து துணை நிற்காத ஒரு காரணம் தான் நம்ம பார்க்கணும்.
எந்த சைடு, எந்த ஃபேமிலி சைடு?
அதான் பெண்ணுக்கு வந்து இன்றைக்கு திருமணம் பண்ணி விட்டோம், நம்ம ஃபாதர் மதர் வந்து திருமணம் பண்ணி முடித்த உடனே எங்களுடைய முக்கால்வாசி கடமை முடிஞ்சிருச்சு, நம்ம வந்து ஹஸ்பண்ட் கையில் கொடுத்துட்டோம். அப்போ அந்த புதிய வீட்டுக்கு அவங்க போகிறாங்கன்னும் போது அவங்களுடைய பார்வை வந்து இனிமேல் எதுனாலும் கஷ்டமோ நஷ்டமோ அப்படின்றதா சொல்ல, உனக்கு புகுந்த வீட்டில் தான் நீ பார்த்துக்கணும் அப்படின்ற அந்த மனசு, அந்த வார்த்தைகள் தான் அந்த பிள்ளை போகிற வீட்டில் வந்து சரி நம்ம எப்படினாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க சொல்லப்படுறாங்க.
புகுந்த வீடு தான்.
அப்போது அது வந்து நாளைக்கு அவங்க கொடுமைப்படுத்துறத போய் கண்டிப்பாக ஒரு தாயிடமும் தந்தையிடம் பேசுகிறாங்களோ இல்லையோ, நிச்சயமாக தன் பெண்ணுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இப்போ நடக்கிற ஒரு விஷயங்களை கண்டிப்பாக அந்தரங்க விஷயமா இருக்கட்டும் எதாக இருந்தாலும் தன் தாய்கிட்ட அவங்க வந்து போய் தனக்கு பிடிக்காத விஷயம் நடக்குதுன்னா அவங்கக்கிட்ட தான் முதல் ஆளாக போய் சொல்லுவாங்க.
ம்
அப்போது அந்த வீட்டில் அந்த தாய் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது.
ம்
ஏன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் குறிப்பாக பெரிய பெரிய சொசைட்டியில் இருக்கிற ஆட்களே வந்து இப்படிப்பட்ட கேஸுங்களும் நான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
அப்போது பெரிய சொசைட்டிலேருந்து வர்றவங்களுக்கு எப்படி இருக்காங்க அப்படின்னா, இப்படி இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து சரியில்லாமல் ஒரு பக்கம் வந்து குடிகாரனாகவும் இல்லை அது மட்டும் இல்லாமல் பல பெண்களோடு தொடர்பு வைத்து கொண்டு உல்லாசமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த திருமணத்துக்கு அப்புறமா அந்த பெண்ணுக்கு இந்த விஷயங்கள்லாம் போக போக தெரியுது. அவனுடைய ஃபேஸ்புக்கில், ஆமாம், ஃபேஸ்புக்கில் சாட்ஸில் பார்க்க வரா.
உமனைசரா இருக்காங்க.
அப்போது அதை வந்து கண்டிக்கிறா. ஆனால் அதை வந்து திருப்பி தன்னுடைய பெற்றோர்கள்கிட்ட சொல்கிறாங்க. அப்போது எங்கே அவளுக்கு உதவிகரம் கொடுக்கப்படணும் முதல்னா ஃபஸ்ட்டு பெற்றோர் வீட்டிலேருந்து தான் அது வரணும்.
ஓகே.
ஏன்னா தன்னுடைய மகள்னும் போது நம்மளுடைய சரீரமாக இருக்கிறா, நம்ம சரீரத்துலேருந்து தானே வந்தவ, அப்போது அவளை ஈக்குவலாக நம்ம ட்ரீட் பண்ணோன்ற அந்த மைண்ட் செட் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த பெண்ணுக்கு சப்போர்ட்டிவாக நம்ம தான் நிற்கணும். ஆனால் அந்த சில குடும்பங்களில் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, நம்ம வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், உலகம் நம்மளை பார்க்குது.
கௌரவத்தோட உயிரை விட கௌரவம் தான் முக்கியன்ற இடத்துக்கு எப்படி வராங்க?
இதை நிறைய கௌரவ கொலைகள் எதுக்காக நடக்குது? இந்த மாதிரி தான் தன்னுடைய கௌரவத்திற்காக தன்னுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. அந்த சொசைட்டியில் அவங்களுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு பார்வை அந்த குடும்பத்தின் மேல் வந்துவிடக்கூடாதுன்றதுக்காக பெண்கள் வந்து எதனாலும் சமாளிச்சுக்கணும், சகிச்சுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் அவங்க வந்து அவங்கள கொண்டு செல்றாங்க.
இப்போ ஒரு 20 வருஷத்து 30 வருஷத்துக்கு முன்னாடி மேம் நானா கேள்விப்பட்டிருக்கேன், ஹஸ்பண்ட்னா இப்படி தான் இருப்பாங்க, கொஞ்சம் பொறுத்து போமா, போக போக பழகிறோம், ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா பழகிரும் அப்படின்றது சொன்னாங்க. இன்னைக்கு எல்லா பெண்களும் படிச்சிருக்காங்க, எல்லாரும் ஒரு பொருளாதாரத்திலையும் சரி, கல்வியிலையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி உயர்ந்த இடத்துல இருக்கும். அப்பையும் கூட இது மாதிரியான பிற்போக்கான விஷயங்கள் சொல்லப்படுதா ஃபேமிலி சைட்ல இருந்து?
கண்டிப்பாக பெண்கள் வந்து நான் எப்பவுமே சொல்வேன், பல திறமைசாலிகளாக இருந்தாலும் அவங்க வீக்கர் செக்ஷன்னா மைண்ட் அளவில் அவங்க கொஞ்சம் வீக்கராக தான் இருப்பாங்க.
எமோஷ்னலி வீக்காக தான் இருக்காங்க.
ஆமாம், இமோஷ்னலி அவங்க வந்து they are been taken அவேன்ற மாதிரி தான் இருக்கும். அப்போது அவங்களுக்கு ஒரு பாதிப்புன்னும் போது கொஞ்சம் கலங்கும் போது அவங்களுக்கு ஒரு துணை தேவைப்படுது. அதுக்கு தான் துணையாளரை நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறதே அதுதான். பெண் வந்து பெண்ணுக்கு ஆணு, ஆணுக்கு பெண்ணுன்றது அந்த விஷயத்துக்குள்ள தான். அப்போது அந்த பெண்ணுக்கு அப்படி ஒரு கலக்கம் வரும்போது தாயும் தந்தையும் தான் அவர்களுக்கு பக்க பலமாக இருந்து அந்த காரியங்களை எப்படி கொண்டு செல்லணும் அப்படின்றத அவங்க தான் தீர்மானிக்கணும். ஆனால் அவங்க தீர்மானிக்கிறது என்னன்னா, இல்லை உனக்கு நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு 2-3 பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ மூத்தவளாக ஒரு குடும்பத்தின் மூத்த பெண்ணாக இருக்கலாம். இன்னும் பல திருமணங்களை நடக்க வேண்டிய அந்த குடும்பத்தில், இந்த திருமணத்தில் ஒரு பந்தத்தில் ஒரு முறிவு, ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் வர மற்ற பிள்ளைகளுக்கு வரன்கள் வராமல் போயிடும். குடும்ப சொசைட்டியில் இந்த குடும்பத்தில் பொண்ணு எடுக்காமல் போயிடுவாங்க. இப்படி பல காரணங்களை முன்னெடுத்துக்கிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல் இப்படி தான் இருப்பாங்க, ஆம்பளைங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, அப்படியும் இப்படியும் இருப்பாங்க, நீ தான் போய் அங்கே போய் திருத்தணும். இப்போது திருத்தற வேண்டிய விஷயங்கள்லாம் திருத்தலாம். பட் சிலது வந்து உமனைசரை வந்து நம்ம வந்து ஒரு பொண்ணு போய் திடீர்னு கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறமா அந்த உமனைசரை மாற்றணும் அப்படின்னா it is not ஆமாம், அது நம்ம நடக்க முடியாத ஒரு சமாச்சாரம்.
வேணா நடக்கும்.
ஏன்னா அதுலேயே ஊறி போய் இருக்கிறவனுக்கு அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர முடியாது. அது ஒரு அடிக்ஷன் மாதிரி தான். இந்த அடிக்ஷனை மாற்றுறதுக்கு இப்போ குடிக்காரனை மாற்றுறதுக்கு அடிக்ஷன் சென்டர்ஸ் இருக்குது. இதற்கு மாற்றுறதுக்குன்றது it has to come from him only. அதை ஒரு அவன் தான் அதை கால் எடுக்கணும். பட் அதுக்கு அவங்க ரெடியாக இருக்க மாட்டாங்க. That is time பவுண்டுன்னு தான் சொல்லணும்.
இல்லை மேம், இப்போ பொருளாதார ரீதியாக அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்களா, இல்லை அந்த பையன் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்றத ஒரு
அதான் அவங்க பார்க்குறதே வந்து பொருளாதாரத்தை தான் மெயினாக பார்க்குறாங்க பேரண்ட்ஸ் வந்து.
இல்லை ஓரளவு தானே அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண முடியும். அதை தாண்டி அந்த பையனோட கேரக்டர் இப்படி தான் அப்படின்றத ஒரு பெற்றோர் சைட்ல இருந்தும் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியாது.
இல்லையே, இந்த வெளியே போகிற சொசைட்டியில் தான் நம்ம எல்லாரும் மிங்கிள் ஆகணும். அப்போது உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க, பக்கத்தில் இருக்காங்க, ஓரளவுக்கு அவருடைய இது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம வாட்ச் பண்ணி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கு பணத்தை மட்டும் குறிவைத்து பண அந்தஸ்து, இவங்களுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இந்த பொண்ணு எடுக்கிறோம், இல்லை நம்ம பொண்ணை வந்து அந்த ஃபேமிலிக்கு கொடுக்குறோம்னா நம்ம அந்தஸ்துக்கு இருக்காங்களா, அவங்க அந்த ஸ்டேட்டஸில் இருக்காங்களா, அதுதான் இன்றைக்கு கணக்காக ஒரு திருமண பந்தங்களை உருவாக்குறது தான் இதுக்கு மைய பொருளாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. அதை தாண்டி அந்த பையனோட கேரக்டர் என்ன, அவன் எப்படி.
அதையும் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏன்னா it is not இன்றைக்கு திடீர்னு அவர் வந்து நேற்று இது பண்ணி இன்றைக்கு தப்பு பண்ணுறாருன்ற விஷயம் கிடையாது.
ஓகே. ம்
அவர் இளமையிலேருந்து அந்த விஷயங்கள்ல அவருக்கு அந்த ஈடுபாடுகள் இருக்க போய் தான் அவரால் அதுலேருந்து வெளியே வர முடியல.
ம் ம்
இப்போ அந்த இதுலேயே அவர் பைண்ட் ஆகி இன்றைக்கு பெண் திருமணமாகி வருகிறவளை வந்து ஒரு துணைவியாய் பாய்க்கிறதுக்கு பதிலாக அவர் வீட்டில் ஏதோ வேலைக்காரியாக இருக்கிற மாதிரி அவருடைய நீட்ஸை பூர்த்தி செய்கிறதுக்கு, செக்ஷுவல் நீடாக இருக்கட்டும், மற்றபடி வீட்டு செயல்பாடுகளை செய்ய வேண்டிய ஒரு நீட்ஸாக இருக்கட்டும், எல்லா நீட்ஸுக்கும் ஒரு குடும்பத்தில் வேணும் அப்படின்றதுக்காக திருமண பந்தத்துக்குள்ளே வராங்க. கண்டிப்பாக ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வந்துட்டா இந்த மாதிரியான விஷயங்களை கேட்கும்போது she cannot பேர். அது ஒரு பெரிய இருக்கிறதுலையே அவளுக்கு பெரிய ஒரு இடியாக தான். ஏன்னா அவ திருமணத்துக்கு முன்பாகவோ இதுவோ தன்னை பாதுகாத்து தான் வந்து நல்ல ஒரு இதில் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறவ தன்னை வந்து பாதுகாத்து ஒரு இன்னொரு கணவரோடு நம்ம இணையணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் ட்ராவல் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவங்களால ஏற்றுக்க கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாங்க.
இப்போ நீங்கள் இப்போ எது மாதிரியான பிரச்சனைகளை வந்து பெண்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் சொன்னீங்க. இப்போ அவங்க அதுவும் ஒரு சில இடங்கள்ல கணவர் வந்து கொடூரமாக அடிக்கிறது, அவங்களுக்கு வந்து செக்ஸுவல் ரீதியாக பயங்கரமான டார்ச்சர்லாம் கொடுக்கறது அப்படின்ற இடத்துக்கும் நகர்றாங்கல்ல. அது மாதிரியான காலகட்டங்களில் பெண்கள் இந்த விஷயங்களை எப்படி மேம் லீகலாக ஹேண்டில் பண்ணணும்?
வேர்பலாக தகராறுகள் வீட்டில் நடக்குது அப்படின்றது அன்றாட குடும்பங்களில் சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். பட் ஒன்ஸ் வந்து குடும்பத்தில் ஒரு ஆண் வந்து பெண்ணை வந்து கை நீட்டி அடித்து துன்புறுத்தணும் போது அதுதான் டாலரன்ஸ் லெவலுக்கு நம்ம ஒரு இதாக சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கு மேலே ஒரு ஆண் வந்து ஒரு மிருகமாக மாறிட்டான்றது தான். ஒரு ஆண் வந்து பெண்ணை அடிக்க ஆரம்பித்து டார்ச்சர் பண்ணானே அவன் ஒரு மிருகமாக தான் இருக்கான். அவன் வந்து அந்த ஒரு மனிதத்தன்மையை இழந்த ஒரு ஆணாக தான் அங்கே நம்ம பார்க்கணும். அப்போ அதுதான் நம்மளுக்கு டாலரன்ஸ் லெவல் அப்படின்னு. இதுக்கு மேலே அவன்கிட்ட அவர் கூட நம்ம வாழ்ந்து நம்ம வந்து குடும்பத்தை கொண்டு போகணும் அப்படின்றது நிச்சயமாக நடக்காத ஒரு விஷயமா அதை இவங்க இது பண்ணணும் தைரியமாக. அது இல்லை, இதுதான் என்னால், இதுதான் எனக்கு இலக்காக இருக்கும்.
என்னோட எண்ட் பாயிண்ட் இதுதான், இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது.
ஆமாம், இதுக்கு மேலே நம்ம அது அப்போது நம்ம வந்து டிசிஷன் மேக்கிங்க்கு நம்ம வந்துடணும். இப்போது பெண்கள் வந்து எதாக இருந்தாலும் மற்றவங்களுக்காக அப்படின்றத தாண்டி இன்றைக்கு சமூகம் வந்து வளர்ந்து வரும்போது தனக்காக வாழணும் அப்படின்றது நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போ நமக்கான வாழ்க்கை எது அப்படின்றத நிச்சயமாக அவங்க திருமணம் பண்ணும்போது அவங்க இலக்கை நோக்கி தான் பயணித்து தான் அந்த திருமணத்தில் ஒத்துக்கிட்டு போகிறாங்க. இப்போ எனக்கு கணவர் இப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி நமக்கான வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும். அப்போ இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியலன்னா அந்த வாழ்க்கை பந்தம் நம்மளுக்கு வந்து ஒரு வேலியாக இருக்கிறதை நம்ம வந்து தாண்டி தான் வரணும்.